வணக்கம் நண்பர்களே. இவங்க கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா இரக்க குணம் நிறைய இருக்கும். கருணை உடையவங்க, ரொம்ப அன்பானவங்க. அதே மாதிரி தாமாகவே எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி நல்ல எண்ணத்துக்கு சொந்தக்காரங்க, எளிமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, அடக்கமுடையவங்க, ரொம்ப பக்தி உடையவங்களும் கூட. இதுக்கும் சொந்தக்காரங்க யார் அப்படின்னா நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இந்த தனுசு ராசி அன்பர்கிட்ட இருக்கிற இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும், அதே மாதிரி இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்க, நாங்கள் சொல்கிற குண அதிசயம்லாம் அவங்களுக்கு பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வழிகளில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் jothidar Pavan Namboothiri. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சரி வாங்க, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுடைய இயல்பான குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்களுடைய தோற்றம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப உயரமான தோற்றமுடையவர்களாக இருப்பாங்க. உழைப்புக்கேற்ற வருமானம் இவங்களுக்கு ஓரளவுக்கு இருக்கும். அதிக சம்பாதிக்க விருப்பமுடையவர்களாக இவங்க இருப்பாங்க. நீண்ட கழுத்து உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. உயர்கல்வி கற்கணுங்கிற ஆர்வம் இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அதே மாதிரி உண்மையான நண்பர்கள் இவங்களுக்கு அதிகம் கிடைக்க மாட்டாங்க. பெரும்பாலும் எல்லாரும் இவங்க கிட்ட உண்மையாக பழகுறாங்க அப்படின்னு இவங்க நினச்சி நிறைய விஷயத்துல இவங்க ஏமாந்துருப்பாங்க. அதே மாதிரி குடும்பத்தில் ஏதாவது ஏமாற்றத்தை இவங்க சந்திச்சிருப்பாங்க. பேச்சில் ஒரு அதிகார தோரணையோட பேசக்கூடியங்களா இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க நினைத்ததை முடிக்காம உறங்கவே மாட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். எடுத்த காரியத்தை செய்து முடிக்கணுங்கிற ஒரு ஆர்வமும் ஒரு ஆற்றல் உடையவர்களாகவும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. கோபம் தான் கொஞ்சம் கோபத்தில் தவறுதலான முடிவு எடுத்துட்டாங்களா கூட அந்த கோபம் தணிந்த விட்டு உண்மை என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் உணரக்கூடியங்களா இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. உண்மையாக பழகக்கூடியங்க. அதே மாதிரி ரகசியம் உங்ககிட்ட அதிகம் தங்காது. வெளிப்படையாக பேசுகிற பேசக்கூடியங்களா இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. மற்றவரை பாதிக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே இவங்க அதிகம் பேச மாட்டாங்க. அதே மாதிரி இந்த தனுசு ராசி அன்பர்களும் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அறிவாளியாகவே இருப்பாங்க. தனக்கு தெரிந்ததை எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்களா இருப்பாங்க. தவறு எங்கேயாவது இருக்குது அப்படின்னா அதை தட்டி கேட்கறதுக்கும் இவங்க ஒருபோதும் தயங்க மாட்டாங்க.
அதே மாதிரி மொழி பற்று இவங்களுக்கு கொஞ்சம் இருக்குது. அதே மாதிரி விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வம் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். தற்பெருமை கொஞ்சம் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடியவங்களா அந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரிய குடும்பத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. மன வாழ்வை பார்த்தீங்க அப்படின்னா சில சங்கடங்கள் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணைக்கு ஒரு மனக்குறையோ அல்லது ஏதாவது ஒரு உடல் சம்மந்தமான ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையில இவங்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். அதே மாதிரி இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கலப்பு திருமணம், காதல் திருமணம் இதெல்லாம் சிறப்பானதாக இருக்கும். அதே மாதிரி வெறித்தனமான அன்பு உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட பண பற்றாக்குறை கொஞ்சம் இருக்காது. அதே மாதிரி பணம் வாழ்நாள் முழுவதும் இவங்களுக்கு கொஞ்சம் கிடைத்துக்கிட்டே இருக்கும். மருத்துவ செலவு அப்பப்போ இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பூமி சம்மந்தமான செலவுகளும் கொஞ்சம் இவங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனை ஏதாவது இருக்கும்னா கடன் பிரச்சனை அவ்வளோ பெரிதாக இவங்களை ஒன்றும் பாதிக்காது. இருந்தாலும் கடன் பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு பெரிதாக இவங்களை எதுவும் பாதித்திராது. அதே மாதிரி இவங்களுக்கு தவறான பழக்கம்லாம் இவங்களுக்கு வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நண்பர்களால் இவங்களுக்கு தவறான பழக்கங்கள்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இவங்களுக்கு சகோதர சகோதரிகளாக இருப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு சகோதர சகோதரி பாக்கியம்லாம் இருக்குது. இளைய சகோதரனும் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒற்றுமை குறைவாக இருப்பாங்க. மூத்த சகோதரர்கிட்ட நல்ல ஒரு நட்பு இருக்கும். மாமனாரோட ஆதரவு உங்களுக்கு பரிமாறமாக கிடைக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு பரிசு போ பரிசு பொருள்கள் மூலிமா நல்ல ஒரு யோகமெல்லாம் இவங்களுக்கு இருக்குது. பொதுவாகவே இந்த தனுசு ராசி அன்பர்கள் அம்மா பிள்ளைங்க, அம்மாவுக்கு ஆயுளில் கண்டம் இருக்கும். சரி, இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி அமைந்திருக்குன்னா திட்டமிட்டு செயல்படுங்க. இந்த மாதம் யோகமான மாதமாக உங்களுக்கு அமைந்திருக்கு. கேதுவும் ராகுவும் கோத்திர பலன் பெறுவதனால விருப்பங்கள் யாவும் இந்த மாதத்துல நிறைவேறும். உடல்நிலையில் இருந்த அந்த பாதிப்பெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த தடைகளும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. ஒரு சில மூல நட்சத்திர அன்பர்கள்லாம் வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு முயற்சி செய்துட்டு இருந்திருப்பீங்க. இந்த டைமு உங்களுக்கு ஒரு சாதகமான பதில் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைவேறும். ஏன்னா உங்களுடைய ஜீவ அதிபதி புதன் உங்களுக்கு நன்மையே புரிகிற இடத்துல இருக்கிறாரு. அதனால இது யோகமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைவேறும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். தொழிலை ஒரு சில பேர்லாம் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதற்கு தேவையான பணம் கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா பணம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான யோகம் இருக்குது. அதனால் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவீங்க. மாணவர்கள் மட்டும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. திடீர்னு சின்ன சின்ன மறதி போன்ற ஞாபகம் மறதி போன்றவையெல்லாம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க.
ஆசிரியரோட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குடும்பத்தில் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை தரும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகருக்கு அரோகரா என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தனுசு ராசியில் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா அதிர்ஷ்டமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைவேற்றுவார். நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு லாபகரமாக அமைய போகுது. செய்து வரும் தொழிலில் கூட நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் இனி எதிர்பார்க்கலாம். இதுநாள் வரையிலும் செய்து வரும் தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் இன்னல்களையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இந்த புரட்டாசி மாதம் அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் பயணம் செய்ய போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் குரு பகவானின் பார்வை உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. அதனால தொழிலில் வியாபாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் உத்தியோகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இனி உங்களுடைய பேருக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைவேறும். ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவையெல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கும். அரசு வெளியிலேயே நீங்கள் எதிர்பார்த்த ஒரு செய்தி உங்களுக்கு தேடி வர இருக்கு. அதே மாதிரி நீங்கள் மேற்கொள்ளும் ஒரு முயற்சி இந்த டைமு உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு செல்வாக்கு நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்தவங்களுக்கு இது நல்ல வாய்ப்பு. இந்த மாதத்தில் தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு விநாயகர் பெருமாளை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தனுசு ராசியில் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா இது யோகமான மாதமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் மாதம் முழுவதும் கோத்திர பலத்துடன் சஞ்சரிப்பதனால நெருக்கடிகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய திட்டங்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக அமையப்போகுது. எல்லா முயற்சியுமே இந்த டைமும் உங்களுக்கு சாதகமாக அமையப்போகுது. அரசு வழியில் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தரும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி எதிர்பார்த்த இடத்துலேருந்து இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குரு பகவானின் பார்வை வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை அமையும். புதிய திட்டங்கள் அனைத்துமே இந்த டைமு தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை பெற்று எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நவகிரகங்களை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். Thank you.